ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகத்தில் நாம் நினச்ச இடத்துக்கெல்லாம் போக முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். சில இடங்களில் ஒரு சாதாரண மனுஷன் உள்ளே நுழையணும்னா அதுக்கு பல நூறு அனுமதிகள் வேணும். ஒருவேளை மீறி உள்ளே போனால் அடுத்த நிமிஷம் உங்களோட உயிர் இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். அந்த அளவுக்கு உலகத்தில் ரகசியமாக பாதுகாக்கப்படுற அஞ்சு இடங்களை பற்றி தான் இந்த இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். கடைசியான இடம் உங்களை ரொம்பவே ஆச்சரியப்படுத்தும். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறது ஃபோர்ட் நாக்ஸ். அமெரிக்காவில் இருக்கிற ஃபோர்ட் நாக்ஸ் தான் உலகத்தின் மிக பாதுகாப்பான இடம்னு சொல்லப்படுது. ஏன் தெரியுமா? இங்கே தான் அமெரிக்காவோட பலாயிரம் டன் தங்க கட்டிகள் வைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்தை சுற்றிலும் முப்பதாயிரம் இராணுவ வீரர்கள் எப்போதும் ரோந்து போயிட்டே இருப்பாங்க. இந்த தங்க காப்பகத்தோட கதவு மட்டும் இருபத்தி ரெண்டு டன் எடை கொண்டதாக இருக்கும். ஒரு குண்டடிப்பட்டா கூட இந்த கதவுக்கு ஒன்றுமே ஆகாது. அனுமதி இல்லாமல் யாருக்கும் இதுக்கு பக்கத்தில் கூட போக அனுமதி கிடையாது. நம்ம லிஸ்டில் நாலாவது இடத்துல இருக்கிறது வத்திகன் சீக்ரெட் அச்சீவ்ஸ். இத்தாலியில் இருக்கிற வத்திகன் ரகசிய காப்பகம். இங்கே தங்கம் வைரம் எதுவும் கிடையாது. ஆனால் அதை விட விலை மதிப்பில்லாத வரலாற்று உண்மைகள் இருக்குது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள், இயேசு கிறிஸ்துவோட ரகசிய கடிதங்கள்னு பல பொக்கிஷங்கள் இங்கே இருக்குது. ஒரு ஆராய்ச்சியாளராக இருந்தால் கூட நீங்கள் எதையும் பார்க்க போறீங்கன்னா முன்னாடியே சொல்லணும். அங்கே இருக்கிற எல்லா அலமாரிகளையும் பார்க்க யாருக்குமே அனுமதி கிடையாது. நம்ம லிஸ்டில் மூணாவதாக பார்க்க போகிறது ஸ்வல்பர்ட் குளோபல் சீட் வால்ட். ஒருவேளை இந்த உலகம் ஒரு பெரிய இயற்கை சீற்றத்தாலோ அல்லது பேரழிவாலோ அழிஞ்சு போனால் என்ன ஆகும்? மறுபடியும் நாம் செடி கொடிகளை எப்படி உருவாக்குவோம்? அதுக்காக தான் இந்த இடம் உருவாக்கியிருக்காங்க. நார்வே நாட்டில் இருக்கிற ஒரு பனிமலைக்கு அடியில் இதை கட்டியிருக்காங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா வகையான பயிர்களோட விதைகளும் இங்கே பாதுகாப்பாக வைக்கப்பட்டிருக்கு. அணு ஆயுத தாக்குதல் நடந்தாலும் இந்த விதைகள் காப்பகத்துக்குள்ள ஒரு சின்ன சேதாரம் கூட இல்லாமல் பாதுகாப்பாக இருக்கும். மனித குலத்தோட கடைசி நம்பிக்கை இதுதான். நம்ம லிஸ்ட்ல ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஏரியா ஃபிஃப்டி ஒன். இந்த இடத்த பற்றி நீங்கள் கேள்விப்படாமல் இருந்திருக்க முடியாது. அமெரிக்காவோட நெவேடா பாலைவனத்தில் இருக்கிற ஒரு இராணுவ தளம் தான் இந்த ஏரியா ஃபிஃப்டி ஒன். இங்கே ஏலியன்ஸ் ஆராய்ச்சி நடக்குதா இல்லை பறக்கும் தட்டு வச்சுருக்காங்களா அப்படின்னு பல மர்மங்கள் இருக்குது. இந்த இடத்துல ஒரு மனுஷன் அத்துமீறி உள்ள நுழைஞ்சா எந்த ஒரு எச்சரிக்கையும் இல்லாமல் சுட்டுத்தள்ள இராணுவத்துக்கு அதிகாரம் இருக்குது. கூகுள் மேப்பில் கூட இதோட முழு விவரத்தை பார்க்க முடியாது. நம்ம லிஸ்ட்டில் மொதல் இடத்துல இருக்கிறது இந்தியாவிலேயே இருக்கிற ஒரு ரகசிய தளம். ஆனால் கூகுள் மேப்பில் கூட இதை உங்களால் பார்க்க முடியாது.
இது ஆந்திரா மாநிலத்தில் இருக்கிற ஒரு ரகசிய அணுசக்தி நீர்மூழ்கி தளம். இது ஒரு மலைக்கு அடியில் குடைஞ்சு உருவாக்கப்பட்டிருக்க மிகப்பெரிய சுரங்கம். கடலுக்கு அடியிலேயே நீர்மூழ்கி கப்பல்கள் வந்து போகிற மாதிரி இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்த சுற்றிலும் பல கிலோமீட்டருக்கு யாரையும் அனுமதிக்க மாட்டாங்க. செயற்கைக்கோள்கள் கூட இதை துல்லியமாக புகைப்படம் எடுக்க முடியாது. எதிரி நாடுகள் ஒருவேளை இந்தியா மேலே அணு ஆயுத தாக்குதல் நடத்தினா கடலுக்கு அடியில் இருக்கிற இந்த தளத்துல இருந்து இந்தியா பதிலடி கொடுக்கும். இதுதான் இந்தியாவோட மிக ரகசியமான மற்றும் பாதுகாப்பான ஆயுதமாக இருந்து வருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அஞ்சு இடங்கள்ல உங்களுக்கு எது ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்தது? ஒருவேளை உங்களுக்கு அனுமதி கிடைச்சா இந்த அஞ்சு இடங்களுக்குள்ள போக ஆசைப்படுவீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வேர்ல்டு ஃபைவ் இன்ஃபோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த மர்மமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.